நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
இறை சொந்தங்களுக்கு வணக்கம். கிறிஸ்தவர்களாகிய நாம் பல மறையுரைகளில், பல தியானங்களில், அன்பிய பகிர்வுகளில், ஜெப வழிபாடுகளில் இந்த ஒரு வசனத்தை அடிக்கடி கேட்டிருப்போம். என்ன வசனம் அது? படைப்புகளுக்கெல்லாம் மேலானதாக கடவுள் மனிதரை படைத்தார் என்ற வசனம். இதனை நமது கிறிஸ்தவ வாழ்வில் பல முறை கேட்டிருப்போம். இறை சொந்தங்களே, ஏதோ ஒரு நோக்கத்திற்காக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் இந்த உலகத்திற்கு மனித உருவில் அழைத்திருக்கிறார். இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வு எனும் கொடையை கொடுத்து இவ்வுலகத்திற்கு அழைத்திருக்கிறார் என்பதை உள்ளூர உணர்கிறோமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இந்த பின்னணியில் என் வாழ்வு இறை அழைத்தலே என்ற கருப்பொருளில் சிந்திக்கவும் அதனை வாழ்வாக்கவும் உங்களை அழைக்கின்றேன். இறை அழைத்தல் என்பது யாருக்குரியது? இவ்வுலகில் பல விதங்களில் அழைப்பு வருகிறது. அலைபேசியில் அழைப்பு, திருவிழா அழைப்பு, இறை அழைப்பு. இதில் அலைபேசி அழைப்பு என்பது ஒரு சில மணித்துளிகள் தான் நீடிக்கின்றது. திருவிழா அழைப்பு என்பது நம்முடைய கொண்டாட்டங்கள் முடிவது வரை ஓரிரு நாட்களே நீடிக்கிறது. ஆனால் இறை அழைத்தலோ வாழ்க்கை முழுவதற்குமான அழைப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் இறைவன் நம்மை அழைத்து கொண்டே இருக்கிறார். அலைபேசி அழைப்பும் திருவிழா அழைப்பும் எல்லோருக்குமானது. ஆனால் இந்த இறை அழைத்தல் என்பது யாருக்குரியது? இறைவனுடைய அழைப்பு என்பது திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவருக்குமானது. கிறிஸ்துவை பிரதிபலிக்கும் ஒவ்வொருவருமே மறு கிறிஸ்துவாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எரேமியா 1:5 வாசிப்பது போல, தாய் வயிற்றில் நீ உருவாகும் முன்பே உன்னை நான் திருநிலைப்படுத்தினேன். தாய் வயிற்றிலே உருவாகும் முன்பே ஏழையோ செல்வந்தரோ இல்லறத்தாரோ துறவரத்தாரோ ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டத்தை வகுத்து கிறிஸ்து விட்டு சென்ற பணிகளை தொடர இறைவன் இந்த உலகத்திற்கு நம்மை அழைத்திருக்கிறார். நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்பதே இறைவனது ஒரு அழைப்பு. இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையுமே பெயர் சொல்லி அழைத்து நாம் அனைவரும் இன்னொரு கிறிஸ்துவாக வாழ அழைக்கின்றார். இறைவன் நம்மை பெயர் சொல்லி அழைத்திருப்பது எதற்காக? ஒரு குட்டி தீவு, பெரியவர் ஒருவர் தனியாளாய் அந்த தீவிலே நீண்ட நாட்களாக வாழ்ந்து வருகிறார். கடல்சார் விபத்துகள், ஆபத்துகள் அடிக்கடி நடக்கக்கூடிய தீவு அது.
விபத்துகளில் சிக்குண்ட பயணிகளை மனிதநேயத்தோடு காப்பாற்றி கரை சேர்த்து வருகிறார் அந்த பெரியவர். காலம் கடக்கிறது, அவரும் காலமாகி போகிறார். நீண்ட நாட்கள் கழித்து கப்பல் ஒன்று கடல் விபத்தில் சிக்குகிறது. இறந்து போன அந்த பெரியவரால் காப்பாற்றப்பட்டு கரையில் வாழ்கிற மனிதர்கள் பெரியவரின் உன்னதமான சேவையை நினைத்து அவர் பெயரால் தாங்களே அவர் பணியை ஆர்வத்தோடு தொடர்ந்தனர். நாட்கள் செல்ல செல்ல பலரும் அந்த தன்னார்வ குழுவில் வந்து சேர்கின்றனர். காலப்போக்கில் சேவைக்காக ஒன்றிணைந்தவர்கள் பல குழுக்களாக ஒருவருக்கொருவர் தொல்லை கொடுக்கவும் தொடங்குகிறார்கள். ஆக மொத்தம் வந்த வேலையை விட்டுவிட்டு தங்கள் சொந்த வேலையை பார்க்க தொடங்குகிறார்கள். இறை சொந்தங்களே, கடவுளுடைய பிள்ளைகள் என சொல்லிக்கொண்டு பல நேரங்களில் கடவுள் விரும்புகிற செயல்களை விட்டுவிட்டு நாம் விரும்புகிற செயல்களில் நாம் மூழ்கி போவதால் நாம் இந்த உலகத்திற்கு ஏன் அழைக்கப்பட்டிருக்கோம் என்பதையே மறந்து விடுகிறோம். இறை அழைத்தல் என்பது அந்த குட்டித்தீவில் வாழ்ந்த பெரியவரை போல நம் வாழ்க்கையை மட்டும் மையப்படுத்தியதாக மட்டுமல்லாமல் சமூக கரிசனையோடு மனித நேயத்தோடு தன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசிக்கும் ஒரு இதயத்தை நம்மில் வளர்த்துக் கொள்வது. கடவுளுடைய அழைத்தலிலிருந்து நம்மை பிரித்து செல்வது எது? கடவுளுடைய அழைத்தல் என்பது மனமாற்றத்திற்கான முதற்படி. விவிலியத்தில் நாம் வாசிக்கும் ஒவ்வொரு இறைவாக்கினருடைய அழைத்தலும் மனமாற்றத்திலிருந்து தான் துவங்குகிறது. நம்மை இறைவனிடமிருந்து அந்நியப்படுத்தும் சாதிய, மொழி, பதவி வெறிகள், போதைப் பொருட்கள், இணையதள உலகத்தில் வாழ்வை இழத்தல், நடிகர்கள் மீதான மோகம், நாகரீக பழக்க வழக்கங்களால் உருவான தன்னல உணர்வுகளிலிருந்து விழிப்புணர்வு பெறுவோம். மனம் மாறுவோம், இறைவனை நாடுவோம். இன்னொரு கிறிஸ்துவாக வாழ அழைக்கப்பட்டிருக்கும் நாம் நம் சமுதாயத்தில் வேரூன்றி நிற்கிற இந்த பிரச்சனைகளுக்கு எத்தகைய பதிலிறுப்பு தருகிறோம் என்பதை சிந்திப்போம். நமது மனசாட்சிக்கு உட்பட்டு நமது செயல்களும் சொல்லும் இறைவனுக்குரியதாய் அமைய முயற்சி செய்வோம். நமது வாழ்வு ஒரு இறை அழைத்தல் என உணரும் போது அது அர்த்தமுள்ளதாகிறது. நம்மை அழைத்த இறைவனின் இல்லமாகிய இந்த உலகமும் மகிழ்ச்சி அடைகிறது. இறைவா, என்ன விலை கொடுத்தாலும் அசைக்க முடியாத நம்பிக்கையோடும் தாராள இதயத்தோடும் ஏழ்மையிலும் தாழ்ச்சியிலும் உம் அழைத்தலை உள்ளூர உணர்ந்து பின்தொடர அருள்தாரும் என்ற ஒரு வரத்தை கேட்போம். இறைவனை மையப்படுத்திய சிந்தனைகளை நம்மில் வளர்த்திடுவோம். இறைவனுக்கு உகந்த செயல்களை செய்ய முயற்சித்திடுவோம். ஏனெனில் நமது வாழ்வு இறை அழைத்தலே. இளையோரே எழுந்திரு, சமூகத்தை காத்திடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.